அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விஸ்வவசு வருடம் மார்கழி மாதம் ஆறாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்னு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்க செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இதோட இந்த நாள்ல எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா வரப்போகுது, எந்தெந்த விஷயங்கள் கொஞ்சம் பாதகமா இருந்தாக்க நீங்க சமாளிக்க முடியும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்தா உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை சரி கட்ட முடியும், இதுதாங்க தெரிஞ்சுக்க போறோம். இதோட ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கறவங்களுக்கு தெரியாத நாள் கிடையாது. உங்களுடைய நாள், உங்களுடைய அதிபதியுடைய பலத்தை மேம்படுத்துவதற்கு நீங்க செய்ய வேண்டிய வழிபாட்டுக்கு உரிய நாள். ஸோ இந்த அதிர்ஷ்டகரமான நன்னாள்ல மறக்காம சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில மேம்பாடை கொண்டு வந்துருங்க. சரி, இன்னைக்கு இந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்? சூரியனுடைய மந்திரம் தெரிஞ்சா நீங்க சொல்லி வழிபாடு பண்ணலாம். சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம் இருக்கு, நீங்க கூகுள்ல போட்டாலே வந்துரும். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இது இல்லைம்மா எனக்கு சொல்ல வரல அப்படின்னா ஓம் சூர்யாய நமக, இல்லையா ஓம் சூர்யாய போற்றி. இந்த மந்திரம் சொல்லி நம்ம தெய்வத்தை வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு சூரிய பகவான்கிட்ட இருந்து ஒளி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். இந்த மந்திரத்துடைய பொருள் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஹஸ்வத் வஜம் அப்படின்னாக்கா குதிரை கொடி கொண்டவரே, பாச அஸ்தம் அப்படின்னாக்கா கையில பாச கயிறு கொண்டவரே, உங்களை நாங்க தியானிக்கிறோம், உங்களை நாங்க வேண்டுறோம், எங்களுக்கு உங்களை போல வாழ்க்கையில பிரகாசத்தை ஏற்படுத்துங்க, நோய் நொடி இல்லாம பாத்துக்கோங்க, தொழில் செல்வம் அந்தஸ்து எல்லாத்துலயுமே மேன்மை கொடுங்க, ஏதாவது கிரகதோஷங்கள் இருந்தாலும் அதை நீக்கி கொடுங்க, மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுங்க, எனக்கு தெரியாத விஷயங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இதுதான் சரிங்களா? தினசரி சூரிய பகவான் வழிபாடு செய்யறது நல்லது. அப்படி முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமையில அதிகால வேலையிலையாவது கொஞ்சம் எழுந்திரிச்சு அவருக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் சொல்லி முடிஞ்சா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீரை அர்ப்பணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். வழிபாடு மட்டும் இல்லை, இன்னைக்கு சூரிய பகவானுக்கு நீங்க தியானம் இருக்கிறதும் நல்லது. தான தர்மம் பண்ணலாம். இந்த நாள்ல வந்து சிவபெருமான வழிபாடு பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. சூரிய பகவான் நீங்க வழிபாடு செய்யறதுனால மனசு ஃபர்ஸ்ட் அமைதிப்படும், நல்ல சிந்தனை வரும், பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும், உடலை வளப்படுத்துறதோட எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம உங்களை பாதுகாத்துக்கவும் முடியும். சகல விதங்களையும் சௌபாகியம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல அரசாங்க ரீதியா அனுகூலம் உண்டு, அதிகார பதவிகள் உண்டு. அரசியல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இவருடைய அனுகிரகம் தேவை. சரிங்களா? தலைமை பொறுப்பு வேணும், நினைச்சது நடக்கணும், குடும்பத்துடைய நிர்வாகம் சிறப்பா இருக்கணும், குடும்பத்துல ஒற்றுமை மேம்படணும், எல்லாத்துக்கும் இவருடைய அனுகிரகம் தேவை தேவை தேவை. சரி பாத்துக்கோங்க. ஓகேவா? சரி, இந்த நாளுக்கான பலன் சிம்ம ராசி. இப்போ நவகிரகங்கள்ல வலிமையான கிரகம்னாக்க சூரிய பகவானா சொல்லுவோம். ஸோ அவரை பேஸ் பண்ணி தான் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு நிற்கும். எங்களுடைய ஜோதிட கணிப்பும் கூட சூரிய பகவானுக்கு தொடர்பு இருக்கு. ஸோ இந்த நன்னாள் சிம்மத்திற்கு வருங்கால திட்டங்கள் ஒன்று இன்னைக்கு நிறைவேறும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய சுயரூபத்தை தெரிஞ்சுப்பீங்க. தெய்வீக ஈடுபாடு அதிகமாகும். வியாபாரத்துல தொழில் பண்ணக்கூடிய ஆண்கள் பெண்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த துறைகள்ல நீங்க இருந்தாலும் சரி, புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவாங்க. உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளை வழியே வந்து பேசுவாங்க. புதுமை படைக்கூடிய நாளா இந்த நாள் இருக்கு. மனசுல குழப்பங்கள் நீங்குது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது இன்னைக்கு சரியா செய்து முடிப்பீங்க. தாய்மாமன் வழியில சுப செய்திகள் வரும். உறவுக்காரங்கிட்ட குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் சரியாகும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு கிடையாது. உடன்பிறப்புகள் வழியில நீ எதிர்பார்த்த காரியங்கள் தங்கு தடை இல்லாம முடியும். வியாபாரத்திலுமே உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுமே சரியாகும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பிள்ளைகளால சமுதாயத்துல அந்தஸ்து உயரும். பழைய கடன்ல ஒரு பகுதியை பைசல் பண்ணுவீங்க. பெண்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய சொத்து, பணம், நகை நட்டுலாம் வந்து சேரும். சொத்துக்கள் இருந்த சிக்கல்களுமே சுமூகமா முடியும். தேக ஆரோக்கியம் பளிச்சிடும். புதிய நண்பர்களுடைய அறிமுகத்தால உற்சாகமா செயல்படுவீங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடமையை உணர்ந்து செயல்பட போறீங்க. நீ எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் கூட வெற்றி கொடுக்கும். உங்க பிள்ளைகளை பத்தி ஆசிரியர்கள் மெச்சிப்பாங்க. வீடு வாங்க கடன் கிடைக்கும். சமுதாயத்துல அந்தஸ்து உயரும். பெண்களுக்கு வந்து நல்ல வரன் அமையும். உங்களுடைய உடல் உஷ்ணம் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கனால அதிகமா நீர்ச்சத்து உள்ள உணவுகள் எடுத்துக்கோங்க. ஜூஸ் குடிக்கிறது அது போல. இறைவனை மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்க. அதே போல காரணம் இல்லாம பயணம் போகாதீங்க பெருசா. ஏன்னா அப்படி போறோம் அப்படின்னாக்க நேர விரயமும் பண விரயமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்க உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களை மாத்துவீங்க. வெளி வட்டத்துல மதிக்கப்படுவீங்க. உடல் ஆரோக்கியத்துடைய இடுப்பு வலி, கை கால் வலிலாம் சரியாகும். காதல் விவகாரத்துல அவசரப்படக்கூடாது. கலைத்துறைகளுக்கு தடைப்பட்டிருந்த உங்களுடைய படைப்புகள் இன்னைக்கு வெளியாகும். உங்களுக்கான வரவேற்பு கிடைக்கும். பெற்றோருடைய கலந்து ஆலோசித்து முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. முன் கோவத்தை தவிர்க்க பாருங்க. அயல்நாட்டில இருந்து வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாளா ஒரு பிரச்சனை வீட்லயோ தொழிலையோ உத்தியோகத்திலயோ எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும் இல்லையா, அதுக்கான தீர்வை நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. பாக பிரிவினை சுமூகமா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல உயர்கல்விக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு தனிப்பட்ட முறையில தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களோ பெண்களோ ஒரு சில விஷயங்களுக்கு உங்களுக்கு பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாகும். முக்கிய ஆவணங்களை கவனமா பார்த்துக்கோங்க. அதிகமா வண்டி வாகனத்தை ஓட்டக்கூடாது. சொத்து வாங்குறது விற்கிறது இதெல்லாம் நல்ல விதத்துல முடியும். கூட்டு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மனக்கசப்பு நீங்குது. உங்களுடைய நிர்வாக திறமையால பதவி கிடைக்கும், பதவி உயரும். வெளிநாட்டு பயணம் வாய்ப்பு இருக்கு. எதிரியுடைய தொல்லைகள் ஆகுது. கலைஞர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் குவியும். அரசாங்க வகையில அனுகூலம் இருக்கு. அதே போல எதிர்காலத்துக்காக ஒரு தொகை வந்து பிள்ளைகளுடைய பேர்ல டெபாசிட் பண்றதுக்கு யோசிப்பீங்க. பெண்களுக்கு சளி தொல்லை வந்து போகும். வேலையில உங்களுடைய மனைவி கிட்ட ஒத்துழைப்பு இருக்கும். சமூக ஆர்வலர்களை பொறுத்த வரைக்கும் மேடைகள்ல ஆவேசம் பேசாதீங்க. அரசியல் இருக்கிறவங்களாம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமையும் எதிர்கட்சி வந்து தாக்கி பேச வேண்டாம். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகுது. குலதெய்வ கோயிலுக்கு கோயிலை மேம்படுத்த உதவிகள் செய்வீங்க. இரவுல நீண்ட தூர பயணத்தை தவிர்த்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவர்கிட்ட விட்டு கொடுத்து போங்க, வளைந்து கொடுத்து போறது ரொம்ப நல்லது. நட்பு வட்டம் விரிவாகுது. பொது விவகாரங்கள்ல தலையிடாம இருங்க. வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். மனசுல புத்துணர்ச்சி காணப்படும். விஐபிகள் ஒருத்தரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல அக்கம் பக்கம் இருக்கவங்கிட்ட அன்பு தொல்லை வரும். பொது அறிவை வளர்த்துப்பீங்க. வெளியூர் பயணம் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். அப்புறம் நீண்ட நாள் பிரச்சனைக்கு சுமூகமான தீர்வு இருக்கும். யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்ல மனசை வந்து ஈடுபடுத்துவீங்க. வீட்டுக்கு தேவையான மின்சாதன பொருட்களை வாங்க போறீங்க. முக்கியமா சொந்த பந்தங்கள், உறவுக்காரங்க மத்தியில அந்தஸ்து உயருது. நீண்ட காலமாக இழுபறி இருந்த ஒரு தொகை இன்னைக்கு கைக்கு வரும். பாலிய நண்பர்களை சந்திப்பு இருக்கு. சுப நிகழ்ச்சியில குடும்பத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நிர்வாகத்திறன் இன்னைக்கு அதிகமாகுது. சமூகத்திலுமே பிரபலமானவருடைய நட்பு கிடைக்கும். இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல இன்னைக்கு வந்து சுமூகமான ஒரு வாய்ப்பு இருக்கு. முக்கிய பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. பணவரவு திருப்திகரமா இருக்கு. கூடவே குடும்பத்துல குதூகலம் இருக்கும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அளவா பழகுங்க. விலகி இருந்த உறவுக்காரங்க, நண்பர்களை விரும்பி வந்து பேசுவாங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சி பண்ணுவீங்க. நீண்ட காலமாக அயல்நாட்டிலிருந்து எதிர்பார்த்த பயணம் இப்ப சாதகமா அமையும். கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யம் பெருகும். பிள்ளைகள்லாம் பொறுப்பா நடந்துப்பாங்க. முன்கோபத்தை தவிர்த்துக்கோங்க. உணர்ச்சி வசப்படாம அறிவுபூர்வமா முடிவெடுக்க பாருங்க. மேலும் இந்த நாள்ல நண்பர்களால் நன்மைகள் வருங்க. வருமானம் திருப்தி கொடுக்கும். மதிய நேரத்துக்கு பிறகு மறக்க முடியாத ஒரு நல்ல சம்பவம் நடக்கும். எல்லாத்துக்கும் மேல என்னங்க சொல்றது, இன்றைய நாள் உங்களுக்கு ஓய்வு கிடைக்கும் நாள். வெற்றி வாகை சூடக்கூடிய நாள். திறமையாக செயல்படுவீங்க. இன்னும் கொஞ்சம் கவனமா நேரத்துக்கு சாப்பாடு, நேரத்துக்கு தூக்கம்னு இருந்தா இந்த நாள் இனிய நாள் தான். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. மனசுல இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. மனசுக்கு பிடிச்ச பாடலை கேளுங்க. மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட பேசி பழகுங்க. லாபம் இருக்கும். பயணங்கள் நன்மை கொடுக்கும். ஆரோக்கியத்திலிருந்து வந்து பிரச்சனை சரியாகுது. வியாபாரம், தொழில் எல்லாத்துலயுமே சுமூகமான போக்கு இருக்கு. சந்தோஷம் இரட்டிப்பாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். சோம்பேறித்தனம் சுத்தமா வேண்டாம். திட்டம் போட்டு செயல்படுங்க. யாரையும் நம்பாதீங்க. கடமையில கண்ணும் கருத்துமா இருந்தா எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். சொல்லப்போனா நீங்க அசிங்கப்பட்ட இடத்துல, அவமானப்பட்ட இடத்துல, தலை குனிஞ்ச இடத்துல தலை நிமிர்ந்து இருக்க போறீங்க. வெற்றி பெற்று காட்ட போறீங்க. எல்லாத்துக்கும் மேல உங்க திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்துறது உங்களுடைய பொறுப்பு. மன மகிழ்ச்சியாக இருக்க, உற்சாகமா இருக்க நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடக்கும். அதே போல சிம்ம ராசிக்கு குடும்பம்னாக்க ரொம்ப முக்கியம் இல்லையா? அதற்கு தகுந்தாற் போல குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். மனசளவுல தயக்கங்கள் தவிர்த்துக்கோங்க. உணவு விஷயங்களை கட்டுப்பாடோட இருங்க. தேவையில்லாம அதிகமா யோசிக்காதீங்க. அதீத சிந்தனை இன்னைக்கு வந்து பாதிப்பு தான். அதை வந்து விட்டுடுங்க. எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். வியாபாரத்துல ஆர்வம் இருக்கு. வெற்றிகள் கிடைக்கும். விவசாய பணிகள் சிறக்கும். அரசியல் இருக்கவங்களுக்கும் வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள் தான். லாபம் நிறைந்த நாள் தான். இப்படி வசதி வாய்ப்புகள் மேம்படக்கூடிய நாள் தான். ஸோ ஒட்டுமொத்தமா பெண்களுக்கும் சரிங்க, வீட்டில் இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, இல்லை சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் இனிய நாள் தான். குடும்பத்திற்கிட்ட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும்.
உங்களுக்கு தேவைக்கிற பணம் கையில வரும். சரிங்களா? இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் நான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஊதா நிறம். ஸோ இந்த நன்னாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் சொன்னாக்க நம்பிக்கை அதிகரிக்கும் நாள். எடுத்த வேலையை முடிச்சு காட்டுவீங்க, எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகுது, குடும்பத்திலயுமே நிம்மதி உண்டாகுது. அடுத்து பூர நட்சத்திரம். உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடு விலகுது. தொழில் முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்குது. புதிய நண்பர்கிட்ட பழகுறப்போ எச்சரிக்கை அவசியம். ஒரு வார்த்தையில சொன்னாக்க புரிதல் உண்டாகும் நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். ஆர்வம் பெறக்கூடிய நாளா இருக்கு. எதை செஞ்சாலும் ஒரு ஆர்வமா செய்வீங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏற்படும் பிரச்சனைகளை பேசியே தீர்க்க போறீங்க. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை கூடுது. எல்லாத்துக்கும் மேல மத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாது. நீங்களும் மத்தவங்க விஷயம் தலையிடக்கூடாது, மத்தவங்க தலையிடும் உங்களுடைய விஷயங்களும் இல்லாம பாத்துக்கணும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள் தான். நூற்றுக்கு நூறு சதவீதம் சாதகமா இருக்கணும்னாக்கா கண்டிப்பா இன்னைக்கு சூரிய பகவான் வழிபாடு பண்ணுங்க. கோயிலுக்கு போகிறதுன்னு நினைச்சா சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு தியானம் பண்ணிட்டு வாங்க. அவருக்கு வில்வெளிகளால் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். குறிப்பா சிவபெருமானுடைய ஆலயத்துல இருபத்தி ஒரு முறை வலம் வர்றது ரொம்ப நல்லது. அது என்னமா இருபத்தி ஒண்ணு அப்படின்னு கேட்டா இருபத்தி ஒரு தலைமுறைக்கு உண்டான தோஷங்களும் விலகும், மேம்பாடு ஏற்படும். சரிங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே கடவுள்கிட்ட வேண்டுறப்போ உங்களை போல எல்லா சிம்மராசியுடைய கஷ்டங்களும் சரியாகட்டும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.